ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. தீர்த்தவாரி, அவப்ருத ஸ்நானம். கோயில்களில் உற்சவம் முடிந்த கடைசி தினம் புஷ்கரணியில் நடக்கும் அபிஷேகம். அத்தியாபகம், ஆழ்வார்கள் அருளிச் செய்த திவ்ய பிரபந்தங்களை சேவித்தல். அத்தியனம், வேதமோதுதல். மண்டகப்படி, உற்சவ காலங்களில் பகவானை விசேஷமாக கொண்டாடும் வைபவம். ஈரவாடை தீர்த்தம், திருமஞ்சனம் ஆன பின்பு பகவான் வஸ்திரத்திலிருந்து பிழியப்படும் தீர்த்தம். பெருமாள் தீர்த்தம், திருவாராதனம் முடிந்த பிறகு கொடுக்கப்படும் தீர்த்தம். திருப்பாவாடை, நிரம்ப பிரசாதத்தை சேர்த்து பகவானுக்கு நிவேதனம் செய்தல். திரு ஆலவட்டம், பகவானுக்கு வீசும் விசிறி. பெரிய திருவடி கருடன், சிறிய திருவடி ஆஞ்சநேயர். திருவந்திக்காப்பு, காலையிலோ மாலையிலோ வீதி புறப்பாடு முடிந்து இறுதியில் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒரு ஹாரத்தி. திருவாபரணம், பகவானுக்கு சாற்றும் ஆபரணங்கள். திருமுடி, பகவானுடைய சிரஸ். சேர்த்தி, மூலஸ்தானம் சேர்ந்திருத்தல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.